சிவய நமய நம சிவம சிவய வய நம சி நம சிவய.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. அசாத்திய சாதக சுவாமின்னு அசாத்தியம் தாவகிம் வத ராமதூத கிருபாசந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. அதிக்ரூர மகாகாயா கல்பாந்த தகனோபமா பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்கசி. உலகத் தமிழ்வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் தமிழ் புத்தாண்டு ராசி பலன். தமிழ் புத்தாண்டு அப்படின்னு நாம் சொல்லும்போது விஸ்வாசு வருஷத்தினுடைய ராசி பலன் நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க போறோம். இந்த வருடங்களுடைய அமைப்புகள் எந்தெந்த ஸ்தானங்கள்ல எப்படி வருகின்றது என்பதையும், இந்த முப்பத்தி ஒன்பதாவது ஆண்டு பிரபவாதி வருஷத்துல விஸ்வாசு அப்படிங்கக்கூடிய திருநாமத்தோட உதயமாறுது. முதல்ல இந்த விஸ்வாசு ஆண்டு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பக்த கொடிகளுக்கு நீங்கள் எந்த நட்சத்திரத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த லக்னத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த ராசியை சார்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த வயதை சார்ந்தவர்களாக இருந்தாலும் உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த ஆண்டு அபரிமிதமான அனுகூலத்தையும் வெற்றியையும் தர வேண்டும் என்று பிரார்த்தித்து, கடந்த ஆண்டுகள்ல நீங்கள் எந்த விஷயத்திற்காக தொடர் முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறீர்களோ அத்துணை முயற்சிகளும் வெற்றி பெற வேண்டும், அத்துணை முயற்சிகளும் வெற்றி பெற வேண்டும் என்று மகான் சேஷாத்ரி சுவாமிகள் திருவடியை பிரார்த்தனை செய்து கொண்டு, அனுகிரகபத நவகிரகங்களுடைய அனுகிரகம் உங்களது உள்ளத்திலும் இல்லத்திலும் வெற்றியை கொடுக்க வேண்டும் என்பதோடு அஷ்டலக்ஷ்மி கிருபா கடாட்சம் அபரிமிதமான அனுகூலத்தையும் வெற்றியையும் கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த ஆண்டினுடைய சிறப்பு ராசி பலன் நிகழ்ச்சியை சிந்திப்போம். பிடித்ததை பிடிவாதமாக செய்யக்கூடிய கடகராசி பக்த கொடிகளே, கடக ராசி சார்ந்த பக்த கொடிகள் பிடித்ததை பிடிவாதமாக செய்யக்கூடிய ஆற்றலை பெற்றவர்கள். இன்றைய காலகட்டங்கள்ல நல்ல பிடிவாதங்கள் தேவை அப்படிங்கிறத கூட நம்ம சிந்திக்க வேண்டியிருக்கு. இந்த நல்ல பிடிவாதங்கள் எதை நமக்கு உணர்த்துறது அப்படின்னா, நமது சிந்தனைகளை நமது குறிக்கோள்களை அடைவதற்கு உறுதுணையாக இருக்கிறது அப்படிங்கக்கூடிய ஒரு பார்வையையும் நம்ம சிந்திக்க வேண்டியிருக்கு.
கடக ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு அபரிமிதமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்க போறது. இந்த ஆண்டினுடைய துவக்கத்திலே சஷ்டம பாக்யாதிபதி லாபஸ்தானத்தை கடந்து வருவது என்பது அருமையான கிரக அமைப்பை காட்டுகின்றது. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கடகராசி சார்ந்தவர்கள் மனசுக்குள்ள பதிவு பண்ணிட்டீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டை நீங்கள் வெற்றி ஆண்டாக சிந்திக்க முடியும். நீங்க மனசுக்குள்ள என்னத்தை பதிவு பண்ணணும், எப்படி பதிவு பண்ணணும்? இன்னைக்கு நிறைய ராசி பலன் நிகழ்ச்சிகளை எல்லாம் பார்க்கிறோம். ஆனால் அதை உள் வாங்குவதற்கும் அதை உள் வாங்கி செயல்படுத்துவதற்கும் நீங்க தயாராக இருக்கிறீர்களா அப்படின்னு உங்க மனசை ஒன்னே ஒன்று கேட்டுக்கோங்க. நமது bhairav guruji யூடியூப் சேனல்ல ஒரு சூக்ஷ்மத்தை, ஒரு ரகசியத்தை உங்களுக்கு சொல்லித்தரேன். அந்த ரகசியத்தை நீங்க கரெக்டா இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டை ஆண்டு முழுவதும் நீங்கள் வெற்றி ஆண்டாக சிந்திக்கலாம். அது என்ன சுவாமி ரகசியம்? உங்க ராசிக்கு ஆறு ஒன்பதுக்கு அதிபதி சஷ்டம பாக்யாதிபதி இந்த ஆண்டினுடைய துவக்கத்தில லாபஸ்தானத்தை சஞ்சரிக்கிறார். அப்ப இந்த ஆண்டு உங்களுக்கு அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு பாசிட்டிவ் தாட்ஸை உங்க மைண்டில் ரிஜிஸ்டர் பண்ணுங்க, உங்க சப்கான்சியஸ் மைண்டில் பதிவு பண்ணுங்க. இந்த சப்கான்சியஸ் மைண்டில் ஒரு பாசிட்டிவ் தாட்ஸை நீங்க கிரியேட் பண்ணின உடனேயே உங்களுக்கு ஒரு ஆக்கம் கிடைக்கும், ஒரு ஊக்கம் கிடைக்கும். அந்த ஊக்கமும் ஆக்கமும் சேர்ந்து உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இரண்டாவது முக்கியமான தகவல், நீங்க இந்த தமிழ் புத்தாண்டுல என்னென்ன தீர்மானங்கள்லாம் தீர்மானிக்கணும் அப்படின்னு பிளான் பண்றீங்களோ அதுக்கு ஒரு சூக்ஷ்ம தேதி ஒன்று சொல்லித்தரேன். அந்த தேதிக்குள்ள எல்லா விஷயங்களையும் நடைமுறைப்படுத்துங்க. பதினொன்னு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த டேட்டை உங்க செல்போன்ல ஒரு இடத்துல நோட் பண்ணுங்க, அல்லது ஸ்கிரீன் சேவர்ல போட்டு வச்சுக்கோங்க. தினம் காலம்பரை ஏந்தோடனே இந்த பதினொன்னு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அதுக்குள்ள நம்ம என்னென்னலாம் செய்யணும் அப்படிங்கிறத நினைவூட்டும், அல்லது ரிமைண்டர் போட்டுங்க. இந்த பதினொன்னு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள இந்த ஆண்டு நீங்க என்னென்னலாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அவைகளையெல்லாம் தொடங்குங்க. இப்போ ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு எக்ஸாம் எழுதுறார் அப்படின்னா இந்த ஆண்டுக்குள்ள அதுக்கு படிக்கிறதுக்கு என்னென்ன புஸ்தகம் வாங்கணும், எக்ஸாம் எழுதுறதுக்கு எந்த மாதிரி பேனா வாங்கணும், எந்த மாதிரி பென்சில் வாங்கணும். அதே போல நீங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு ப்ரமோஷன் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த ப்ரமோஷனுக்காக ஒரு பேப்பர் ஒன்று சப்மிட் பண்ணணும், ஒரு டேட்டா சப்மிட் பண்ணணும். அந்த அந்த அதை வந்து ப்ரிப்பேர் பண்ணிடுங்க.
அது முடிஞ்சா பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள சப்மிட் பண்ணுங்க. இல்லாட்டா அந்த பேப்பரை வந்து நீங்க நோட் பண்ணி அதை ஒரு ப்ரேயர்ல வச்சிருங்க. அதே போல உங்க வீட்டில் ஒரு நல்லது நடக்கணும், குழந்தைங்களுக்கு கல்யாணம் நடக்கணும், உங்களுக்கு ஒரு ப்ரமோஷன் வரணும், வீடு கட்டி கிரகப்பிரவேசம் ஆகணும், ஒரு வண்டி வாகனம் வாங்கணும், எந்த மாதிரியான குறிக்கோள்களாக இருந்தாலும் நீங்க இந்த பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள இந்த தமிழ் புத்தாண்டுல என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இந்த ஆண்டுல நீங்க வெற்றி பெற செய்யணுமோ அது எல்லாத்தையும் ஒவ்வொரு ஏ ஃபோர் ஷீட் எடுத்துக்கங்க. இது வந்து படிப்புக்கு, இது வேலைக்கு, இது வந்து வண்டி வாகனம் வாங்குறதுக்கு அப்படின்னு நோட் போட்டு இதெல்லாம் ஒரு சின்ன பேப்பர்ல நோட் போட்டு வச்சிருங்க. அப்ப என்ன ஆயிடும்னா இந்த வேலைகளெல்லாம் நீங்க பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள நீங்க திட்டமிடணும். ஜோதிடத்தினுடைய நோக்கம், இந்த ஆண்டு பலனுடைய நோக்கம் என்னன்னா உங்களை வெற்றி பாதையை நோக்கி அழைத்து செல்லணும் அப்படிங்கிறது தான். என்ன சுவாமி எட்டாவது ஸ்தானத்துல போய் சனி பகவான் இருக்காருன்னு சொல்றாங்களே, ஆமாம். இப்ப ராகு கேது பெயர்ச்சி வருதுன்னு சொல்றாங்களே, ஆமாம். குரு பெயர்ச்சி வருதுன்னு சொல்றாங்களே, ஆமாம். எல்லாமும் உண்மைதான். இப்ப இந்த பதினொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பிறகு உங்களுக்கு சஷ்டம பாக்யாதிபதி விரயஸ்தானத்துக்கு வர்றார். இப்ப வந்து வாக்கிய பஞ்சாங்க ரீதியான நமது ராசி பலன் சொல்றதுனால சனீஸ்வர பகவான் அஷ்டமஸ்தானத்துல இருக்கார் அப்படிங்கக்கூடிய கணக்கை நம்ம சிந்தனை பண்ணிட்டு இருக்கோம். இது திருகணித ரீதியான கணக்குகள் என்னங்கிறதையும் நம்ம எதிர்காலத்துல சிந்திக்கலாம். ஜனன கால ஜாதகத்தை ஸ்டடி பண்ணிட்டு மற்ற தீர்மானங்களை நீங்க தீர்மானம் பண்ணுங்க. இப்ப இந்த ஆண்டினுடைய துவக்கத்துல உங்களுக்கு குரு பகவானுடைய அனுகிரகம் அபரிமிதமான அனுகூலமான ஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால உங்களது எதிர்காலங்களை நீங்கள் திட்டமிடக்கூடிய காலமாக இந்த ஆண்டினுடைய முதல் பகுதியை நீங்கள் திட்டமிடுங்கள். இரண்டாவது பகுதியில மாணவ செல்வங்கள் கல்வியிலே கூடுதல் கவனத்தை சிந்திக்க வேண்டும். இளைஞர்கள் தேவையில்லாத சிந்தனைகளை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். இந்த ஆண்டினுடைய குறிக்கோள்கள் உங்களுக்கு என்ன? நீங்க ஆங்கில புத்தாண்டிலேயே குறிக்கோள்களை எடுத்துட்டு இருந்தாலும் அதை பத்தி கவலைப்படாதீங்கோ. இந்த தமிழ் புத்தாண்டு ரீதியான குறிக்கோள் அப்படின்னா இந்த ஆண்டினுடைய இரண்டாவது பகுதியிலே நீங்கள் முக்கியமாக மனதில் பதிய வைக்க வேண்டிய விஷயம் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். குறிப்பா இன்னைக்கு வந்து செலவு செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சிந்திக்க வேண்டியிருக்கு. அந்த காலத்துல பெரியோர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பணத்தை சேமிப்பதற்காகத்தான் வங்கிக்கு செல்வார்கள். ஆனால் இன்றைய காலகட்டங்கள்ல நம்ம செலவழிக்கிறதுக்காக வங்கிகள்ல போய் பணத்தை போடுறோம்.
அங்கே வந்து டெபாசிட் பண்ணிடுறாங்க. ஒன்றாம் தேதி ஆனால் அக்கௌண்ட்டில் கேஷ் வந்துடுறது. ஆன்லைன் டிரான்சாக்ஷன் நம்ம பாட்டில் கை மூவ் பண்ணிகிட்டே இருக்கோம். ஆனால் அதில் பேலன்ஸ் ரொம்ப மினிமம் பேலன்ஸ்னு அந்த ரெட் மார்க் வர்ற வரைக்கும் செலவு பண்ணுறோம். அதுக்கப்புறம் ஏதாவது கிரெடிட் கார்டு வாங்கலாமான்னு பார்க்குறோம். தயவு செய்து கடகராசி சார்ந்த பக்த கொடிகள் கிரெடிட் கார்டை யூஸ் பண்ண வேண்டாம். அதில் எவ்வளவோ நிறைய நுணுக்கங்கள் இருக்குங்களாம் சொல்கிறாங்க. அந்த கிரெடிட் கார்டில் இருக்கக்கூடிய சௌகரியங்கள் வேற. அந்த குறிப்பிட்ட தேதிக்குள்ளே நீங்கள் வந்து கேஷை வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனாலும் கடகராசி சார்ந்த பக்த கொடிகள் தயவு செய்து இந்த ஆண்டில் நீங்கள் கிரெடிட் கார்டு வாங்கக்கூடாது என்ற தீர்மானத்தை தீர்மானியுங்கள். அடுத்ததா மாலை நேரத்து பயணங்களை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற இடத்துலையும் புதிய நண்பர்கள், பழைய நண்பர்களை மட்டும் நம்பலாமா அப்படின்னா அது ஒரு அனுபவ ரீதியான சிரமங்களை பட்டு இருக்காங்க. அதனால புதிய நண்பர்களிடத்திலே ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். விலை உயர்ந்த பொருட்களை கையாளும் போது நினைவாற்றலோடு நீங்கள் சிந்திக்க வேண்டிய கட்டாயம் காணப்படுறது. அதே போல எந்த இடத்துக்கு போனாலும் ரொம்ப பொறுமை தேவை, நிதானம் தேவை, எச்சரிக்கை தேவை. வண்டி வாகனங்கள்ல வேகமாக செல்லக்கூடாது, வாக்குறுதிகள் கொடுக்கக்கூடாது, விட்னஸ் சிக்னேச்சர் செய்யக்கூடாது. இவைகளையெல்லாம் ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொண்டு இந்த ஆண்டினுடைய துவக்கத்தில் வெற்றி சிந்தனைகளை ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொள்வதோடு ஒரு முக்கியமான ஒரு ரகசியத்தை இந்த பதிவில் உங்களுக்கு சொல்றோம். நெகட்டிவா பேசக்கூடியவர்கள்ட்ட பேசாதீங்க. நீங்க வந்து ரொம்ப டயர்டா இருக்கீங்க, கவலைப்படாதீங்க, நீங்க நல்லா வருவீங்கப்பா, உங்களால முடியும் அப்படின்னு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய நண்பர்களிடத்துல பேசுங்க. நீங்க நன்னா இருந்தா கூட முகம் சோர்ந்து இருக்கே அப்படின்னு கேட்டா நீங்க இன்னும் சோர்ந்து போயிடுவீங்க. என்னப்பா வீக்கா இருக்கியான்னு கேட்டா நீங்க இன்னும் வீக்கா போயிடுவீங்க. அதனால பாசிட்டிவ் திங்கிங், பாசிட்டிவ் அப்ரோச் இருக்கக்கூடிய நட்பு வட்டாரத்தை தேர்ந்தெடுங்கள். தேவையில்லாத நபர்களிடத்திலே உங்களது தனிப்பட்ட குடும்ப ரீதியான விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். கோளறு பதிகத்தை தினந்தோறும் படியுங்கள். அபரிமிதமான இறை ஆற்றல் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ராசி சார்ந்த பக்த கொடிகள் இந்த தமிழ் புத்தாண்டிலே செலவுகளை முற்றிலுமாக குறைத்துக் கொள்வது, தவிர்த்துக் கொள்வது அனுகூலத்தை கொடுக்கும். விலை உயர்ந்த பொருட்களை கையாளும் போது நினைவாற்றலோடு செயல்படுவது நல்லது. வாத பிரதிவாதங்களை முற்றிலுமாக தவிர்ப்பது நல்லது. போலிகளை அடையாளம் காண வேண்டிய சந்தர்ப்பங்கள் ஏற்படலாம். நண்பர்களைப் போல பழகி அவர்கள் செய்யக்கூடிய விரோதத்தை நீங்கள் கண்டுபிடிப்பீர்கள். ஆகையினால் இந்த ஆண்டிலே பொறுமை, நிதானம், எச்சரிக்கை அவசியம் என்ற சிந்தனைகளை சிந்தித்து செயல்படுங்கள்.
கடக ராசியை சார்ந்த பக்த கொடிகள் கடமையை செய்து கண்ணியம் காக்கக்கூடியவர்கள். அவர்களது கடமையில கண்ணும் கருத்துமாக செயல்படக்கூடியவர்கள். தனக்கு நல்ல பெயர் கிடைப்பதில் குறிக்கோளாக திகழக்கூடியவர்கள். எதையும் சாதிக்கக்கூடிய ஆற்றலை இயல்பாக பெற்றவர்கள். நல்ல பிடிவாதம் உடையவர்கள். அவர்களது வெற்றிக்கு காரணம் அவர்களிடத்திலே இருக்கக்கூடிய நினைத்ததை சாதிக்கக்கூடிய சிந்தனை. நண்டு புடி அப்படின்னு சொல்லுவா இல்லையா, அதனால இந்த கடக ராசியை சார்ந்த பக்த கொடிகளிடத்திலே இருக்கக்கூடிய சிந்தனை ஆற்றல் அவர்களுக்கு அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். ஆனால் இந்த ஆண்டினுடைய கிரக அமைப்புகளை சிந்திக்கும் பொழுது சஷ்டம பாக்யாதிபதி விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்றார். சப்தம அஷ்டமஸ்தானாதிபதி அஷ்டமஸ்தானத்தை கடந்து வரும்பொழுது எட்டாவது ஸ்தானத்தில் ராகு பகவானும் வாக்குஸ்தானத்திலே கேது பகவானும் சேர்ந்து சஞ்சரிக்கின்றார். வெளியூர் வெளிநாட்டு நண்பர்கள், அந்நிய மொழி பேசக்கூடிய பக்தர்கள் மூலமாக உங்களுக்கு நட்புகள் கிடைக்கும். அதன் மூலமாக நல்ல மாற்றங்களையும் ஏற்றங்களையும் பெறக்கூடிய வாய்ப்புகள் நாடி வரும். விநாயகப் பெருமான் வழிபாடு செய்வது அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். கடக ராசியை சார்ந்த பக்த கொடிகள் கேஷ் டிரான்சாக்ஷன் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. வங்கிகளில் பணியாற்றக்கூடிய பக்த கொடிகள் கேஷ் கவுண்டரை தவிர்ப்பது கூட அனுகூலத்தை கொடுக்கும். சில சமயங்கள்ல சம்பந்தமில்லாத செலவுகள், இன்னைக்கு வந்து ஆன்லைன் டிரான்சாக்ஷன் செய்யும் பொழுது ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. அந்த காலத்துல வங்கிகள்ல பணம் செலுத்துபவர்கள் சேமிப்பிற்காகவே செலுத்துவார்கள். ஆனால் இந்த காலகட்டங்கள்ல செலவழிப்பதற்காகவே பணத்தை வங்கிகளில் செலுத்த வேண்டியிருக்கு. வங்கிகளில் செலுத்தக்கூடிய கட வயதுல பெரியோர்களை போய் கேட்டாக்க கையில ஒரு ஐநூறு ரூபா இருக்குன்னா பேங்க்ல கொண்டு போட்டுட்டு வா அப்படிம்பாங்க. அந்த பேங்க்ல இருக்கக்கூடிய பணம் பத்திரமாக இருக்கும். அப்ப எதிர்கால சேமிப்பிற்கு வங்கிகளை சிந்தித்த காலம் பழைய காலம். ஆனால் இன்னைக்கு ஆன்லைன் டிரான்சாக்ஷன் செய்யணும்னா ஆன்லைன் கேஷை வந்து ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணும்போது அதுல பேலன்ஸ் எவ்வளவு இருக்கு அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. அப்ப செலவு செய்வதற்காக வங்கிகளில் பணத்தை போடக்கூடிய வழக்கம் இந்த காலத்துல வந்திருக்கு. உங்களது ராசிக்கு பாக்யாதிபதி விரயஸ்தானத்தை சஞ்சரிக்கின்றார். விரயஸ்தானத்துல குரு பகவான் சஞ்சரிக்கும் பொழுது இந்த ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணும்போது பார்க்கறதெல்லாம் வாங்கணும் போல இருக்கும். அதுவும் அந்த ஆன்லைன் டிரான்சாக்ஷன் செஞ்சு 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 ஏதாவது ஒன்று ஆன் பண்ணணுமா வாங்கணும்னு தோணும். இந்த சமயங்களில் மனதை ஒருநிலைப்படுத்துங்கள். அவசியமான செலவுகளை மட்டும் சிந்திப்பது நல்லது. செலவுகள் செய்யும் பொழுது அவசியம், மிக அவசியம், மிக மிக அவசியம் அப்படின்னு மூணு கிளாசிஃபிகேஷனாக பிரிச்சுக்கோங்க. அவசியமான செலவு எது? இது ஃபர்ஸ்ட் கேட்டகரி.
மிக அவசியம், இது செகண்ட் கேட்டகரி. மிக மிக அவசியம், இது தேர்ட் கேட்டகரி. இந்த தேர்ட் கேட்டகரிக்கு ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொடுங்க. அந்த மாதிரி நீங்க செய்யும் போது நிச்சயமாக உங்களது செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்த முடியும். இந்த ஆண்டு நீங்கள் பின்பற்ற வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம், நீங்கள் மனதில் பதிய வைக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஸ்லோகம் என்னன்னா, செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். நீங்க வந்து உங்க முகத்து உங்க எழுத்தாப்புல படக்கூடிய இடத்துல நீங்க எழுதியே வச்சுக்கோங்க, இந்த ஆண்டு செலவுகளை திட்டமிட வேண்டும், தேவையில்லாத செலவுகளை செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு பேஜில் எழுதி எழுதி ஒட்டி வைங்க. இல்லைன்னா நீங்க செல்போன்ல ஃபர்ஸ்ட் பேஜில் வைங்க, செலவுகளை தவிர்க்க வேண்டும், செலவுகளை குறைக்க வேண்டும். அது ஸ்கிரீன் சேவரில் எடுத்தோன்னு அதை பார்க்கணும். நீங்க டெய்லி தினம் பார்த்தோன்னா மனசுக்குள்ள பதிஞ்சிரும். இப்போ தேவையில்லாத செலவு பண்ண மாட்டீங்க. உங்களது ராசிக்கு சப்தம அஷ்டமஸ்தானாதிபதி அஷ்டமஸ்தானத்தை கடந்து வரார். சின்ன சின்ன தடைகளை கடந்து வந்தாலும் ஒரு எதிர்பாராத ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்க போறது. ரொம்ப நாளா வரவேண்டிய ஒரு தொகை உங்களுக்கு வந்து சேரலாம். ரொம்ப நாளா அவர்களுடைய நட்பு கிடைக்குமா அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. அவர்களுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்கலாம். அதன் மூலமா உங்களது செல்வாக்கு உயரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க போறது. இந்த ஈவினிங் சமயத்துல ஈவினிங் டிராவலை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. சில மாயைகள், யாராவது ஃப்ரெண்ட்ஸோ அன்னோன் பர்சன் உங்களுக்கு ஏதாவது அந்த ஊருக்கு போகலான்னு கூப்பிட்டா கொஞ்சம் சிந்திச்சு போங்க. அதே போல மாலை நேரத்துல இருந்து பெண்கள் வந்து அதிகமான ஆபரணங்களை அணிந்து கொண்டு வெளியில் செல்ல வேண்டாம். சில பத்திரமான பொருள், உங்க வீட்டு டாக்குமெண்டா இருக்கட்டும், ஜுவல்ஸா இருக்கட்டும், இதை பத்திரமா வைக்கணும் அப்படின்னு வச்சிருவீங்க. ஆனா அதை எங்க வச்சோன்னு தேடுவீங்க. சிலர் வந்து பாஸ்வேர்டை வந்து எங்கேயாவது பத்திரமா எழுதி வைப்பாங்க. அவசர சமயத்துல பாஸ்வேர்டு கிடைக்காது. அதனால அந்த பாஸ்வேர்டெல்லாம் எங்க வச்சிருக்கோம், எதுல குறிச்சு வச்சிருக்கோம் அப்படிங்கிறத கம்யூனிகேஷன் கொடுங்க. வயதுல பெரியோர்கள் எந்தெந்த விஷயங்களை எங்க வச்சிருக்கோம் அப்படின்னு ஒரு சின்ன குறிப்பு எழுதி வச்சுக்கோங்க. பேசக்கூடிய வார்த்தைகளை கொஞ்சம் யோஜனை பண்ணி பேசுங்க. வாக்குறுதிகள் கொடுக்கும்போது ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருங்கோ. அபிராமி அந்தாதிய நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நீங்க பாராயணம் பண்ணுங்க. நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு பரிகாரங்கள்லையும் ஒரு சூக்ஷ்மம் இருக்கு. கடக ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு ராசிநாதன் சந்திர பகவான். சந்திர பகவானுக்கு ராசிநாதனாக இருக்கக்கூடிய உங்களுக்கு அம்பிகை வழிபாடு. இப்ப அம்பிகை வழிபாடு நீங்க நாங்கள் லலிதா சஹஸ்ரநாமம் படிக்கலாம், சௌந்தர்ய லகரி படிக்கலாம். நாங்க ரொம்ப எளிமையா சொல்லுங்க சுவாமின்னா எளிமையான அபிராமி அந்தாதி நீங்க அவசியம் படிங்கோ.
எளிமையான பாடல்கள் அபரிமிதமான ஆற்றலை கொடுக்கும். பகவானுடைய அனுகிரகம் நிச்சயமாக உங்களுக்கு இந்த ஆண்டை வெற்றி ஆண்டாக மாற்றும். நல்வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு உங்களுக்கு அபரிமிதமான அனுகூலத்தையும் வெற்றியையும் இறையருள் கொடுக்கும் அப்படிங்கக்கூடிய பிரார்த்தனையோட உங்கள் பிரார்த்தனைகள் வெற்றி அடைய நல்வாழ்த்துக்கள். உலக அளவில் பறந்து விரிந்திருக்கக்கூடிய தமிழ் பக்த கோடிகள் அனைவருக்கும் இந்த ஆண்டு எந்தெந்த மாற்றங்களையும் எந்தெந்த ஏற்றங்களையும் கொடுக்க போறது என்ற ஒரு தொலைநோக்கு சிந்தனைகளை இந்த பதிவில் நாம் சிந்திக்க போறோம். இந்த ஆண்டு பலன் என்பது கோச்சார கிரகங்களின் இயக்கத்தை வைத்து பொதுவான பலன்களாக வழங்கியிருக்கின்றோம். மேலும் தெளிவான விரிவான பலன்களை பெறுவதற்கு உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்து எதிர்காலத்தை தீர்மானிப்பது மேலும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஆகையினால் மேலும் தெளிவான விவரங்கள் வேண்டுவோர் நமது வாட்ஸ்அப் நம்பர்ல தொடர்பு கொண்டு உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்து தீர்மானிப்பது அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். நமது bhairav guruji யூடியூப் சேனலுக்கு ஆதரவு அளிக்கக்கூடிய அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய அனுகிரகத்தை ஒரு சிறப்பு பதிவாக பதிவு செய்து வருகின்றோம். நம்ம பிளேலிஸ்ட்ல போய் பார்த்தேன்னா மகான் சேஷாத்ரி சுவாமிகள் மகிமைகள் அப்படிங்கக்கூடிய தொடர்ல அந்த தகவலும் வந்திருக்கு. இந்த சிந்தனைகளையும் சிந்தித்து மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை பெற்று வாழ்க்கையில் வெற்றியை பெறுங்கள். நல்வாழ்த்துக்கள்.